பையன் நரேந்திர மோடி 1950 பிறந்த அந்த மனிதன் 17 வயசுல வீட்டை விட்டு போய் இந்தியா முழுவதும் சுத்தி RSS இயக்கத்துல 18 வயசுல சேர்ந்து 35 வயசுல பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து 9 ஆண்டுகள் அமைப்பு செயலராக இருந்து 99 அகில இந்திய செயலராக மாறி 2001 அக்டோபரில் குஜராத்தினுடைய முதலமைச்சர். அப்படின்னா தகுதிங்க ஐயா, தகுதி. ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு மனிதன் தன்னை தகுதிப்படுத்திக் கொள்கின்றான், இயற்கையோடு போராடுகின்றான், எதிர்த்து நிற்கின்றான், தனி மனிதனாக மல்லு கட்டுறான். அந்த மனிதன் தன்னை தகுதிப்படுத்தி இந்தியாவுடைய பிரதமராக நாற்காலியிலே மே 30, 2014 அமர்ந்த பொழுது 64 வயதிலே முழு தகுதியோடு ஒரு மனிதன் நம்முடைய நாற்காலியிலே வந்து அமர்ந்தான். இதை போன்ற தற்கொலைகளாங்க ஐயா. ஒரு குடும்பத்திலே பிறந்த ஒரு இன்சியலை வச்சுக்கிட்டு தற்கொலை என்று நினைத்தார்களா நரேந்திர மோடி அவர்கள்? ஒரு குடும்பத்தில் பிறந்ததை மட்டும் சாதனையாக சொல்லிக் கொண்டு தெரிகின்றார். ராஜீவ்காந்தியினுடைய மகனாக பிறந்த ராகுல் காந்தி சாதனைங்களா ஐயா? கலைஞர் ஐயாவுடைய பையனா பிறந்த சாதனையா? லாலு பிரசாத் யாதவுடைய பையன் தேஜஸ்வி யாதவாக பிறந்தால் அது சாதனையா? பரூக் அப்துல்லாவுடைய பையன் ஒமர் அப்துல்லாக பிறந்தால் அது சாதனையா? பாலாசாஹேப் தாக்கரேவுடைய பையன் உத்தவ் தாக்கரேவாக பிறந்தால் சாதனையா? சாதனை அது இல்லைங்கய்யா. ஏழை குடும்பத்திலே பிறந்து தன்னை தகுதிப்படுத்திக் கொண்டு 64 வயதிலே ஆட்சி கட்டிலே வந்து அமர்ந்தார் அல்லவா, அது சாதனை. இதுவரை இந்தியாவிலே செய்ய முடியாது, சொல்ல முடியாது, நடத்தி காட்ட முடியாது, இதை செய்தால் கலவரம் வரும் என்று சொல்லிய போது ஒரு தனி மனிதன் துணிஞ்சு 75 ஆண்டுகளில் நாட்டிலே செய்ய முடியாத சாதனையை செய்திருக்கின்றார்களா, அது சாதனை. காஷ்மீரில் 320 எடுக்க மாட்டோம், எடுத்த கலவரம் வந்துடும். காஷ்மீரை பொறுத்தவரை தனி நாடு, தனி மாநிலம், தனி அந்தஸ்து, தனி சட்டம், தனி கொடி. ஒரு மனிதன் சொன்னான், அதெல்லாம் எங்கிட்ட நடக்காது, ஒரே நாடு, ஒரே சட்டம், ஒரே கொடி. நடத்தி காட்டினான் அல்வா. 50 ஆண்டுகளாக காங்கிரஸ் அதே நாற்காலியில் அமர்ந்திருந்தார். செய்ய முடியாத நரேந்திர மோடி செய்து காட்டினார். 1528 குழந்தை ராமருடைய வீட்டை இடித்து ராமரை அவமானப்படுத்தி ஒரு டென்ட் கொட்டாயில 450 வருஷமா உட்கார வச்சிருக்கிறோம் ஐயா. டென்ட் கொட்டாயில் அமர்ந்திருந்தார் குழந்தை ராமர். தொடுவதற்கு யாருக்கா தைரியம் இருந்தாங்க ஐயா இந்தியால? குழந்தை ராமரை மறுபடியும் கம்பீரமாக அயோத்தியாவிலே புது வீடு கட்டியதை அமர்த்தி இருக்கின்றார். இது சாதனை. ஒரு அப்பாவுக்கு பையனா பிறந்த சாதனை இல்லைங்க, அப்பா பேரை இன்ஷியலா போடுற சாதனை இல்ல. தமிழ்நாட்டினுடைய அரசியல்வாதிகள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். செய்ய முடியாது என்று சொன்னதை ஒரு ஏழை தாயினுடைய மகன் 5 வீட்டிலே 10 பாத்திரம் கழுவக்கூடிய ஹீராபென் அம்மையாருடைய மகன் செய்து காட்டினான் அல்லவா, அது சாதனைங்க ஐயா. நீங்கள் வாக்களிக்க போவது அந்த சாதனைக்காக. 10 ஆண்டுகள் உங்களுடைய வாக்குக்கு அந்த நம்பிக்கை கொடுத்து வேலை செய்ததற்காக 2024 உங்களுடைய வாக்கு என்பது ஊதியம் ஐயா. அந்த மனிதனுக்கு ஊதியம் கொடுக்கிறேன். ஒரு மனிதனுடைய தனி மனிதனுடைய ஓட்டு ஒரு ஓட்டு என்பது நீங்கள் எப்படிப்பட்ட மனிதன் என்பது அந்த ஓட்டை சொல்லுங்க ஐயா. நீங்க யாருக்கு ஓட்டு போடுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து நாம் எப்படிப்பட்ட மனிதன் என்பது நமக்கு உலகத்துக்கு உணர்த்துவோம். 2024 நாம சாதனை பண்ணுவோங்க ஐயா. மோடி நமக்காக சாதனை பண்றார். 450 எம்பிக்களை தாண்டி இந்த மனிதனை அமர வைத்து நாம் சாதனை செய்வோம். நமக்காக செய்யக்கூடிய மனிதனுக்கு நம்முடைய சாதனை 450 எம்பிக்களை அமர வைப்போம். நம்ம சாதனையை காட்டுவாங்க ஐயா. தற்குறிகளுக்கு சொல்லுவோம், ஒரு குடும்பத்திலே பிறந்தால் அரசாளுவதற்கு தகுதி இல்லைங்க ஐயா. அது இயற்கை வளர்த்தெடுத்து அந்த மனிதனை தயார்படுத்தி அந்த இருக்கையிலே அமர்த்தி வேலை செய்ய வைக்க வேண்டும். அது சாதனை. அது நரேந்திர மோடி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் நான் மறுபடியும் சொன்னேன் ஐயா, இது வரலாற்று சிறப்பு மிக்க தேர்தல். இது சாதாரண தேர்தல் இல்லைங்க ஐயா, சாதாரண தேர்தல் இல்லை. திமுக காரன் கிளம்பி வருவாங்க ஐயா. ரொம்ப நாளைக்கு முன்னாடி துக்ளக் சோவையை சொன்னாங்க, இந்துக்களுடைய எழுச்சி மட்டும் தமிழகத்திலே வந்துவிட்டால் திமுக தலைவர்கள் காவடி தூக்க தயங்க மாட்டார்கள் என்று சொன்னார். இன்னைக்கு அதை பார்க்கின்றோம். நம்முடைய கட்சியை பொறுத்தவரை, மோடி ஐயாவை பொறுத்தவரை எல்லா மதமும் சம்மதம் என்கின்ற உயர்ந்த கொள்கையோடு இருக்கக்கூடிய கட்சிங்க ஐயா.